ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அரை கிலோ மட்டன் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். எலும்போடு இருக்கிற மட்டன் தான் இது. கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி, நிறைய தண்ணியெல்லாம் வேணாம், அந்த மட்டன் முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க, அதிக தண்ணியெல்லாம் வேண்டாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வச்சு நல்லா ஸ்டீமெல்லாம் இறங்கி நல்லா ஆறிடுச்சு. மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா வதக்கிட்டு அரை தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து வெள்ளைப்பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இது போல் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை வதக்கிடுவோம். வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு துண்டு தேங்காயை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி. இப்போ இதை வதக்கிடுவோம். தக்காளி இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு, இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதை இந்த எண்ணெயிலே வதக்கி விட்ருவோம். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இது போல் வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வதக்கின மசாலா வந்து ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவும் அரைச்சாச்சு. மட்டனையும் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம தாளிச்செல்லாம் விட போகிறதில்ல, நம்ம இதெல்லாம் ஒன்றா போட்டு தான் வேக வைக்க போகிறோம். இப்போ எல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சிடலாம். மட்டனை ஒரு கடாயில் போட்டுக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சோலையா அந்த மசாலா சேர்த்துடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான தண்ணி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மட்டனில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, உப்பு பத்தாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். மசால் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. மட்டன் முன்னாடியே நம்ம நல்லா அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ மசாலும் போட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பும் போட்டு கலந்து விட்டாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். குழம்பு வேக வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம். மட்டன் வந்து நம்ம பார்த்திங்கன்னா முன்னாடியே வேக வச்சு தானே போட்டிருக்கோம். அதனால வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது, நல்லா வெந்திருக்கும். இந்த மசாலோட பச்சை வாடை போகிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் வேக வச்சுருக்கோம். சூப்பராக மட்டன் நல்லா பார்த்திங்கன்னா மசால் பிடிச்சி வெந்திருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா மசாலா பிடிச்சி வெந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். நம்ம கிராமத்து சைடுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டனை வேக வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி மசாலாலாம் அரைச்சி ஊற்றிட்டு லாஸ்ட்டில் தான் தாளிப்பாங்க. அதே மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். எண்ணெய் எண்ணெய் காஞ்சதுமே மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு. நல்லா பட்டை கிராம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை மட்டனில் ஊற்றிக்கலாம். தாளித்து ஊற்றுனதுமே உடனே மூடி போட்டு மூடிடுங்க. அப்போ தான் அந்த மணம் வந்து வெளியில் வராது. ரொம்ப அருமையான ருசியில் mutton kulambu ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் சரி, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இந்த குழம்பு பொருத்தமாக இருக்கும்.